வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token நிலவரம். இன்றைக்கி தேதி 13 திங்கட்கிழமை. இன்றைக்கி காலையில் உள்ள டோக்கன் எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. இரவு 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி காலையில் உள்ள டோக்கன் எல்லாம் முடிஞ்சு 14ஆம் தேதிக்கான ஸ்லாட் தான் இப்போ போயிட்டுருக்கு. காலைல 5 மணிக்கு எடுத்தது. 13ஆம் தேதி சாயங்காலம் 7 மணி 8 மணிக்கு கொடுப்பாங்க. அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இப்போ 14ஆம் தேதிக்கு உள்ளது செவ்வாய்க்கிழமை காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கு கொடுக்குற ஸ்லாட் தான் இப்போ போயிட்டுருக்கு. இது ஒரு 6 மணிக்குள்ளார கன்ஃபார்மாக அந்த டோக்கன் முடிஞ்சிருங்க. அதாவது திங்கட்கிழமை காலையிலைக்கும் செவ்வாய்க்கிழமை காலையிலைக்கும் உள்ளது டோக்கன் எல்லாமே முடிஞ்சிடும். 6 மணிக்கு மேலே வர்ற பக்தர்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி டிக்கெட் கிடைக்காதுங்க. ஒரு நாளைக்கு 30,000 டோக்கன் கொடுக்குறாங்க. இன்றைக்கி சாயங்காலம் 15,000 டிக்கெட்டு, நாளைக்கு காலையில் ஒரு 15,000 டிக்கெட்டு. அதில் இன்றைக்கி நைட்டு உள்ளது 15,000 முடிஞ்சிச்சு. நாளைக்கு காலையில் 15,000 டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அதுலேயும் 6,900 தான் அவைலபிள் இருக்குது. அதுலேயும் பாதிக்கு மேலே முடிஞ்சிருச்சு.
திருமலையில் தினமும் நடக்கும் சேவைகளில் முக்கியமான இன்னொரு சேவை தோமாலை சேவை. தொடுத்த மலர்களால் ஆன மாலை தான் இந்த தோமாலை சேவைன்னு சொல்கிறாங்க. பகவானுடைய தோள் மேலே சாத்தப்படும் மாலைக்கு பேர் தான் தோமாலை சேவை அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இந்த தோமாலை சேவை எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா, காலையில் சுப்பிரபாத தரிசனம் தான் முத முதல்ல நடக்கும். அந்த சுப்பிரபாத சேவை முடிஞ்ச உடனே அடுத்து இந்த தோமாலை சேவை நடக்கும். தினமும் 3 மணிக்கு சுப்பிரபாத சேவை முடிஞ்ச பிறகு அதுக்கு அடுத்தது 4 மணிக்கு நடக்கிற சேவை தான் இந்த தோமாலை சேவை. பெரிய பெரிய கூடைகளில் மலர் மாலைகள்லாம் தொடுத்து கோயிலுக்குள்ளே கொண்டு வருவாங்க. திருமலையில் இதுக்குன்னு தனியாக ஒரு கட்டிடமே இருக்குங்க. மாலை கட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு பில்டிங்கே வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தன்னார்வ சேவர்களால் தினம் தினம் மாலைகள்லாம் கட்டப்பட்டு பகவானுக்கு 2 முறையும் மலர்களால் அலங்காரம் செய்யப்படுது. சுப்பிரபாதம் முடிஞ்சு பக்தர்கள்லாம் வெளியே வந்த பிறகு தோமாலை சேவை பக்தர்கள்லாம் உள்ளே அனுமதிக்கப்பட்டு பகவானுக்கு புதிய மலர் மாலைகளால் அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் கடைசியாக அலங்காரம் முடிஞ்ச பிறகு ஆரத்தி எடுத்த பிறகு இந்த சேவை முடிவுக்கு வரும். சுமார் 20 நிமிஷம் நடக்குங்க அந்த அற்புத சேவை. பெருமாளுக்கு சூட்டப்படும் மலர் மாலைகள் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் உண்டுங்க. திருவடி மாலை, சாலக்கிராம மாலை அப்படின்னு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. பகவானுடைய திருவடிகளில் ஆரம்பித்து சிரசு வரைக்கும் பல வகை மலர்களால் பல வகையான மாலைகளுக்கு பெயர் சூட்டி அதனால் பெருமாளுக்கு அலங்காரம் பண்ண பிறகு ஆரத்தி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சேவை முடிவுக்கு வரும். இந்த சேவையில் நம்ம பங்கு பெறணும்னா ஒவ்வொரு மாதமும் ஆன்லைனில் இது பதிவு பண்ணலாங்க. இது நேரடியாக நம்ம டிக்கெட் எடுக்க முடியாது. ஆன்லைனில் 2 நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் இருக்கும். அதில் நம்ம பேரை ரிஜிஸ்டர் பண்ணி அது 2 நாள் கழிச்சு குழுக்கள் நடக்கும். அந்த குழுக்களில் நம்ம பேர் செலக்ட் ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் பண்ண பிறகு இந்த சேவையில் நம்ம கலந்துக்க முடியும். இதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 220 ரூபாங்க டிக்கெட்டு. சுப்பிரபாத தரிசனத்துக்கு 120 ரூபா. இந்த தோமால சேவை தரிசனத்துக்கு 220 ரூபாங்க டிக்கெட்டு. இந்த சேவை வந்து தினம் தினம் நடந்தாலும் ஆனால் பக்தர்களுக்கு செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் அனுமதிப்பாங்க. மற்ற நாட்களில் இதுக்கு வந்து அனுமதி கிடையாது. செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தான். 3:30க்கு கோயிலுக்குள்ளார பக்தர்கள்லாம் அனுமதிக்கப்படுவாங்க. சுப்பிரபாத தரிசனம் முடிஞ்சு பக்தர்கள்லாம் வெளியில் வந்த பிறகு இந்த பக்தர்கள்லாம் உள்ளே போகலாம்.
கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்தவன மண்டபம் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து ராமர் மேடை வரைக்கும் வரிசையாக பக்தர்கள்லாம் உள்ளே உட்கார வைக்கப்படுவாங்க. எல்லாரும் உட்கார்ந்த பிறகு அதுக்கப்புறமா அந்த சேவையை ஆரம்பிப்பாங்க. பகவானுடைய பழைய மாலைகள்லாம் எடுத்துட்டு திரும்பவும் புதுசாக இப்போ புதுசாக கட்டி அப்போ தான் வந்திருக்கும் அந்த மாலைகளை எடுத்து சூட்ட ஆரம்பிப்பாங்க. அதுக்கான மந்திர உபசாடனங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாலையாக பகவானுக்கு சாத்த ஆரம்பிப்பாங்க. முதல்ல திருவடியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கைகளுக்கு, அப்புறம் பகவானுடைய ஆயுதத்துக்கு, அதுக்கப்புறம் அவருடைய தோள்களில், அப்புறம் பெரிய மாலைகள் தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கிற மாலை, அப்புறம் ஒரு கிரீடத்துக்கு அப்படின்னு தனித்தனியாக மாலைகளால் பிரமாதமாக அலங்காரம் பண்ணுவாங்க. சுமார் 20 நிமிஷம் நடக்குங்க அந்த சேவை. சாதாரணமாக நம்ம சாமி தரிசனம் பார்க்க போகும்போது 10 செகண்ட்லேருந்து 20 செகண்ட் கூட நம்மளால் சாமி தரிசனம் பார்க்க முடியாது. அதுவும் நடந்துக்கிட்டே தான் பார்க்கணும், நின்று கூட பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நம்ம பின்னாடி நிற்பாங்க, இழுத்து தள்ளிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு வெளில வந்துடலாம், அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு அற்புதமான சேவையில் கலந்துக்கிட்டோம்னா 20 நிமிஷம் நேரங்க அதில் வரிசையாக பகவானுக்கு எதிராக அழகாக உட்காந்து நிம்மதியாக சாமியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். 20 நிமிஷம் நேரம் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்குங்கிறது வந்து வாய்ப்பே கிடையாது. சுப்பிரபாத சேவையில் கூட அந்த மாதிரி கிடையாது. வெளியில் நின்று சுப்பிரபாத பாராயணம் பண்ணுற வரைக்கும் வெளியில் நின்று நம்ம பகவானை மனதால் தான் தரிசிச்சுட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் கதவு திறந்த பிறகு உள்ளே போய் ஆரத்தி காட்டுவாங்க, பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அதிகபட்சமாக அங்கே 1 நிமிஷம் 2 நிமிஷம் நேரம் இருக்கலாம், அவ்வளோதான் அதில். ஆனால் அந்த தோமால சேவையில் 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நேராக உட்கார வச்சு தான் நமக்கு நேராக தான் அலங்காரமே பண்ணுவாங்க. இதை பார்த்து பகவானை மிக மிக அருகில் நின்று பார்த்து ரசிக்கிற வாய்ப்பு இந்த சேவையில் நமக்கு கிடைக்குங்க. எல்லா மலர்களும் சூடின பிறகு அதுக்கப்புறம் ஆரத்தி தரிசனம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் வெளியே அனுப்பப்படுவாங்க. மேக்ஸிமம் இது 4:30 வரைக்கும் நீடிக்குங்க. அது 4:30 மணிக்கு மேலே கன்ஃபார்மாக 4:30க்கு கன்ஃபார்ம் முடிஞ்சு பக்தர்கள்லாம் வெளியில் வந்துடலாம். இந்த அற்புதமான சேவையை பார்க்கறதுக்கு அனைவரும் ஆசை இருந்தாலும் பகவானுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தாங்க குழுக்களை நம்ம பேர் செலக்ட் ஆகி பணம் கட்டி நம்ம தரிசனம் பண்ண முடியும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த சேவையை பார்க்கறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் திருவேங்கடவனை தரிசிக்கிறதுக்கு யாருக்கு பாக்கியம் இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட்டு கன்ஃபார்மாக கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அவங்க தான் குழுக்களில் பேர் செலக்ட் ஆன பிறகு தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு ஒரு மாதமும் நடக்கிற லக்கி டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஒரு மாதம் 18லேருந்து 20 வரைக்கும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. அதில் நீங்களும் உங்கள் பேரை ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். செலக்ட் ஆனால் சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோமாலை சேவையை பற்றின தனியாக வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா, இந்த தோமாலை சேவையை பற்றி முழு விவரம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.